என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டத்தை நான் அடக்கப் போகின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்தித்து நிறைய நபர்கள் உன்னை அழ வைத்து தான் சென்றார்கள். உன் மீது அன்பு காட்டுவது போல் காட்டி பின்பு உன்னை ஏமாற்றி சென்றுவிட்டு இப்பொழுது நீ அழும்படியாக செய்து விட்டார்கள். நீ எவ்வளவு பட்டாலும் மீண்டும் அன்பை தேடுவதில்தான் குறியாக இருக்கின்றாய். நீயே உன் மனதிற்குள் சொல்கின்றாய், யார் மீதும் அதிகமாக அன்பு வைக்கக்கூடாது, ஏமாந்தது எல்லாம் போதும் என்றும் கூறுகின்றாய். அதே சமயம் யாராவது ஒருவர் உன் மீது அன்பாக பேசினாலே போதும், நீ உன்னில் இருக்கும் நூறு மடங்கு அன்பை அவர்கள் மீது காட்டுகின்றாய். இது உன்மேல் இருக்கும் மிக பெரிய தவறு. இதை நீ சற்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் நீ முதலில் கவனமாக இருக்க முடியும். ஒரு மன அழுத்தத்தில் இருந்து உன்னால் விடுபட முடியும். நீ யார் மீதும் அன்பு வைக்காதே என்று நான் கூறவில்லை. ஆனால் அளவோடு இருந்தால் எதிலுமே தவறு இல்லை என்று தான் கூறுகின்றேன். அமிர்தம் ஆனாலும் அதை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பார்கள். அதுபோலத்தான் நானும் உன்னிடம் சொல்கின்றேன். அன்பாக இருந்தாலும் சரி, எந்த உறவுடன் நீ அன்பு வைத்தாலும் நட்பாக உறவாக யார் மீதும் நீ அன்பு செலுத்தலாம். ஆனால் அவர்கள் இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு முழுமையான அன்பையும் அதீத நேசத்தையும் வைத்தால்தான் உனக்கு வாழும் வாழ்க்கை நரகமாகி விடும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. கவலைப்படாதே, உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். இனி அவர்கள் என் பிடியில்தான் இருப்பார்கள். உன்னை எப்படியெல்லாம் அழ வைத்தார்களோ அதே போல் நான் அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து விடுகின்றேன். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் தங்கமே. உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். அப்போது உன்னை அழ வைத்தவர்களின் அனைவரும் தான் செய்த தவறை அனைத்துமே உணர்ந்து உன்னுடைய காலில் விழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு. இதை மட்டும் எப்பொழுதும் நீ மறந்து விடாதே.
நீ வெற்றி பெற்றால் அனைத்தும் உன்னை தேடி வரும். உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டத்தை இனி நான் பார்த்து கொள்கின்றேன். இனி அன்பு என்றால் என் மீது வை தங்கமே. நான் மட்டும்தான் உனக்கான உண்மையான உறவு. உனக்கு எந்த ஒரு தீங்கையும் நான் செய்ய விட மாட்டேன். உனக்கான நல்லதை மட்டுமே நான் கொடுப்பேன். உனக்கு என்றுமே பக்கபலமாய் இந்த முருகன் அப்பா துணை நிற்பேன். நான் இருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.